மாணிக்கவாசகர் இந்த பாடல்ல சிவபெருமான் எனக்கு ஒரு தந்தையா, தாயா, தலைவனா இருக்காரு. எனக்கு மட்டும் இல்ல, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் தந்தையா, தாயா, தலைவனா இருக்காரு. ஆனா அவனுக்கு தந்தையோ தாயோ தலைவனோ கிடையாது. அவன் உறவு உரிமை பாராட்டாதவன். வாக்காலோ மனதாலோ அவனை நம்மால அறிந்து கொள்ள முடியாத ஒரு ஞான கருவூலமா இருக்காரு. அப்படிப்பட்ட அவனிடம் நான் அடிமையாறதுக்கு முன்னாடியே பக்குவமில்லாத எனக்குள்ள புகுந்து கொண்டு என்னை அடிமையாக்கி கொண்டான். அவனோட பெருமையே பெருமை அப்படின்னு அவ்வளவு அழகா இந்த பாடல்ல பாடியிருப்பாரு. இதைத்தான் எந்தையாய் எம்பிரான் மற்றும் யாவர்க்கும் தந்தை தாய் தம்பிரான் தனக்கதில்லான் முந்தி என்னுள் புகுந்தனன் யாவரும் சிந்தையாலும் அறிவரும் செல்வனே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பாரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.